அனுராதா ஸ்டேஜில் ஏறினார். ஒரு பெரிய சிரிப்புடன் அவர் பேச ஆரம்பித்தார். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்போ சந்தனா தியானா மீடியா கூட சக்சஸ்ஃபுல்லா நடந்த பிஸ்னஸ் டீலிங்கோட சீக்ரெட்டை பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறா. சந்தனா, ஸ்டேஜுக்கு வாமா. நீ எப்படி அதை சாதிச்சேன்னு எங்க எல்லார்கிட்டையும் சொல்லு. அதை பத்தி தெரிஞ்சுக்க நாங்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கோம் என்றார். எல்லோருடைய பார்வையும் இப்பொழுது சந்தனாவின் மீது இருக்க பதட்டத்துடன் எழுந்து நின்றவள் ஸ்டேஜுக்கு செல்லவில்லை. நின்ற இடத்திலிருந்தே ஒரு கூச்சத்துடன் பாட்டியை பார்த்த அவள் பேச தயாரானாள். அதுல சீக்ரெட்டெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி. நான் போன அன்னைக்கு கம்பெனியோட சிஇஓவை பார்க்க முடியல. அவரோட பர்சனல் செக்ரட்டரி தான் எல்லா டீலிங்ஸையும் பேசி முடிச்சு என்கிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கிக்கிட்டாங்க. உண்மையிலேயே இது ரொம்ப அநியாயம். நான் தியானா மீடியாவுக்கு போனப்போ அந்த சிஇஓ பேட் மூட்ல இருந்திருக்கலாம், அதனால என்னை வெளியே போக சொல்லியிருக்கலாம். செகண்ட் டைம் சந்தனா போனப்போ அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்றதுல நாம எவ்வளோ சின்சியராக இருக்கோம்னு அவர் ரியலைஸ் பண்ணியிருப்பாரு. அதனால தான் அவர் நமக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்துருப்பாரு. அதன் பிறகு சந்தனாவை அலட்சியமாக பார்த்தவன், எனக்கு அப்புறம் யார் போயிருந்தாலும் இந்த கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கார்த்திக் சொல்றது சரிதான். சந்தனா, நீ அந்த கான்ட்ராக்டை ரொம்ப ஈஸியாக வாங்கிட்ட. பட் அதுக்கு காரணம் நீ இல்லை, கார்த்திக்கும் இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டான். ஹரீஷின் கூர்மையான கண்கள் அங்கு நடக்கும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தது. கார்த்திக் எந்த அளவிற்கு சந்தனாவை தான் ஹர்ட் செய்கிறோமோ அதைவிட பல மடங்காக தனக்கு திரும்ப கிடைக்கும் என்று தெரியாமல் ஆடிக்கொண்டிருந்தான். இந்த பிசினஸுக்கும் எங்க குடும்பத்துக்கும் கிடைச்ச பெரிய சொத்து நீ. எல்லாத்தையும் ஒன்ன நம்பி விடுறேன். நீ கண்டிப்பா அது பெரிய லெவலுக்கு கொண்டு வருவேன்னு எனக்கு தெரியும். அனுராதா அவனை புகழ்ந்து தள்ளினார். அனுராதா பாட்டி கார்த்திகை மட்டுமே பாராட்டுவதைக் கண்டு சந்தனா நொந்து போனாள். இந்த சக்சஸ் பார்ட்டி சந்தனாவிற்கு சொந்தமானது. ஆனால் பாட்டியின் தயவால் கார்த்திக் அந்த பார்ட்டியின் ஸ்டார் ஆகிவிட்டான். சந்தனாவிற்கு உள்ளே வலித்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு முடிந்தவரை சிரித்த முகமாக அமர்ந்திருந்தாள். கார்த்திக் அந்த நாளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான். இன்னைக்கு என்னோட ட்ரீட், உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, வேணுங்கிற அளவுக்கு குடிங்க, நான் பில் பே பண்றேன் என்றான். அதன் பிறகு அங்கிருந்த வெயிட்டரை அழைத்த அவன், வெயிட்டர், உங்க ஹோட்டல்ல இருக்கிற பெஸ்ட் வைனை கொண்டு வந்து ஒவ்வொரு டேபிளையும் வைங்க. நான் சொல்றது புரியுதுல? உங்ககிட்ட இருக்கிறதுலயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வைனை எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் என்று ஆர்டர் போட்டான். கார்த்திக் போடும் ஆட்டத்தை எல்லாம் ஹரீஷ் தன் டேபிளில் அமர்ந்து கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய உதடுகளில் ஒரு கேலி சிரிப்பு தெரிந்தது. மாட்னடா மகனே, உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்க என்ன செய்யலாம்னு கஷ்டப்பட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அதுக்கான சான்ஸை நீயே உருவாக்கி கொடுக்குற, ஆட்டம் ஆடுற. The great Dhiyana மீடியாவோட நம்ம கான்ட்ராக்ட் சைன் பண்ணதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடியிருக்கோம். இன்னைக்கு ராத்திரி நீங்கள் எல்லாரும் எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. மிச்சம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவனுடைய கண்கள் மங்கலாக தெரிந்தது. தன்னுடைய பர்ஸில் இருந்து ஒரு கார்டை எடுத்தவன் வெயிட்டரை அழைத்து, பில் கட்டுறதுக்கு இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹரீஷ், உன்கிட்ட காசு இருக்கா? நீ சாப்பிட்டதுக்கு உன்னால பே பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. அப்புறம் இன்னும் செலவுக்கு உன் பொண்டாட்டிக்கிட்ட தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கியா என்று மோசமாக பேசினான். Karthik sir, I'm very sorry, இந்த கார்டில் இன்னைக்கு நைட்டுக்கான பில் மொத்தத்தையும் பே பண்ணுற அளவுக்கு அமௌண்ட் இல்லை என்றார். என்ன விளையாடுறீங்களா? இந்த கார்டோட லிமிட் என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 85 lakhs. இன்னைக்கு நைட்டுக்கான பில்லை பே பண்ணுறதுக்கு இந்த அமௌண்ட் பத்தாதுன்னு என்கிட்டயே வந்து சொல்கிறீங்களா? சாரி சார், நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன். இன்னைக்கு உங்களோட பில் அமௌண்ட் 1,75,000 என்றார். அதை கேட்டு கார்த்திக்கிற்கு ஹார்ட் அட்டாக் வராதது உண்மையில் அதிசயம்தான். What, 1 crore? One night டின்னருக்கா? அப்படின்னா நாங்கள் கோல்டு பிஸ்கட்டையா சாப்பிட்டோம் என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். அவ்வளவு நேரம் இருந்த போதையெல்லாம் ஒரே நிமிடத்தில் தெளிந்திருந்தது. நீங்க என்னை ஏமாத்த பாக்குறீங்க, முதல்ல உங்க மேனேஜரை வர சொல்லுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் என்று கத்தினான். தன்னுடைய இருக்கையை விட்டு எழாமல் அமர்ந்திருந்த ஹரிஷ் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கு நடப்பதை வேடிக்கை பார்த்தான். இங்க என்ன பிரச்சனை? திடீரென்று ஒரு குரல் கேட்கவும் அங்கிருந்த எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். தீபக் ரவிச்சந்திரன் அந்த ஹோட்டலில் ஓனர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பெருந்தலைகளில் அவனும் ஒருவன். அதனால்தான் பாட்டி இந்த பிரச்சனையை அதற்கு மேல் சிக்கலாக்க விரும்பவில்லை. தீபக்கை பார்த்தவுடன் கார்த்திக் சுயநினைவுக்கு வந்தான். அவன் கைகள் நடுங்க அவசரமாக மேனேஜரின் சட்டையில் இருந்து கையை எடுத்தவன் அதன் சுருக்கங்களை நீவி விட்டான். தங்களுடைய ஓனர் வந்தவுடன் கூடுதல் தைரியம் பெற்ற அந்த மேனேஜர், அனுராதா மேடத்தோட ஃபேமிலிங்கிறதுனால தான் நீங்க கேட்டதும் பெஸ்டான ஒன்றை நாங்கள் கொடுத்தோம், நீங்க பணம் கொடுக்காம இப்படி பிரச்சனை பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல என்று கிண்டலாக கூறினார். அந்த ஏசியிலும் கார்த்திக்கிற்கு வேர்த்து ஊற்றியது. இப்ப என்ன உங்களுக்கு அந்த பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ணணும், அவ்வளவுதானே, அப்படி கொடுக்காமலாம் நாங்கள் எங்கேயும் ஓடிட மாட்டோம் என்றவன் திரும்பி பாட்டியை பரிதாபமாக பார்த்தான். பாட்டி ப்ளீஸ் என்று அவன் கெஞ்சலாக கேட்க ஒரு பெரு மூச்சை விட்ட அனுராதா தீபக்கை திரும்பி பார்த்தார். இப்ப நடந்தது எங்களோட தப்பு தான், நாங்கள் உடனே பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறோம் என்றார். அதன் பிறகு தங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்த அவர், கார்த்திக்கே மொத்த அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணட்டும்னு நம்ம அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் 2 lakhs தாங்க, மிச்சத்தை நானும் கார்த்திக்கும் பே பண்ணிக்கிறோம் என்றார். எல்லோரும் சரி என்று தலையாட்டினார்கள். அதை தவிர அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை. அவ்வளவு நடந்த பிறகும் கொஞ்சம் கூட திருந்தாத ஜென்மமான கார்த்திக் சந்தனாவை பார்த்து, ஏன் சந்தனா அப்செட்டா தெரியுற? உங்ககிட்ட 2 lakhs கூட இல்லையா? அப்புறம் என்ன தைரியத்தில் இந்த ஹோட்டலுக்குள்ள வந்த என்று கேட்டான். கார்த்திக்கின் மோசமான பேச்சால் அங்கிருந்த எல்லோரும் தன்னையே பார்ப்பதை கவனித்து சந்தனா கூனி குறுகி நின்றாள். வார்த்தை அளந்து பேசு கார்த்திக், எங்க கிட்ட அந்த அமௌண்ட் இல்லைன்னு உன்கிட்ட வந்து சொன்னோமா? அதெல்லாம் தேவையான அளவு எங்க கிட்ட அமௌண்ட் இருக்கு, நீ போய் உன்னோட பிரச்சனையை சரி பண்ற வழி பாரு. ஹரீஷின் கம்பீரமான குரல் இந்த பார்ட்டி ஹால் முழுவதும் எதிரொலித்தது. ஹரீஷ் அந்த ஹோட்டல் ஓனர் தீபக்கிற்கு முதுகு காட்டி அமர்ந்திருந்தான். அதனால் அவர் அவனை கவனிக்கவில்லை. இப்போது ஹரீஷின் வாய்ஸை கேட்டவுடன் அவருடைய முகத்தில் ஒரு சர்ப்ரைஸான ரியாக்ஷன் தெரிந்தது. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? தீபக் மிக மெதுவான குரலில் கேட்டார். அவருடைய குரலில் லேசான நடுக்கம் தெரிந்தது. மற்றவர்களுக்கு அந்த வித்தியாசம் புரியாவிட்டாலும் ஹரிஷுக்கு தெரிந்தது. ஆனாலும் அவன் திரும்பாமலேயே இருந்தான். தீபக் திடீரென்று ஹரிஷின் மீது இன்ட்ரெஸ்ட் காட்டுவதை பார்த்த கார்த்திக் ஹரிஷ் பேசியது அவரை காயப்படுத்தி விட்டது என்று தப்பாக கணக்கு போட்டான். தீபக் ப்ளீஸ், நீங்க கோபப்படாதீங்க, இவன் எங்க ஃபேமிலி மெம்பர் கூட கிடையாது, எங்க ஃபேமிலியில கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான், அவ்வளவுதான். உங்களுக்கு அவனை பிடிக்கலன்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் என்றான். அதை கேட்டு தீபக் அவனை வெறுப்பாக பார்த்து கொண்டிருந்த போதே ஹரிஷ் எழுந்து தீபக்கை பார்த்து அமைதியாக திரும்பி நின்றான். அவனை பார்த்தவுடன் தீபக்கின் முகத்தில் விவரிக்க முடியாத ஒரு உணர்வு போராட்டம் நடந்தது. வேகமாக ஓடிச் சென்று ஹரிஷை கட்டி அணைத்த அவர், இது நிஜமாவே நீங்க தானா? என்னால நம்பவே முடியல, எப்படி இருக்கீங்க பாஸ் என்று எக்ஸைட்மெண்ட்டுடன் கேட்டார். ஹரிஷை பார்த்த தீபக்கின் முகத்தில் ஒரு பியூரான ஹாப்பினஸ் தெரிந்தது. உங்களை பார்த்து எத்தனை வருஷமாச்சு, எப்படி இருக்கீங்க பாஸ்? ஹரிஷை கட்டி பிடித்துக் கொண்டு தீபக் உணர்ச்சி வசப்பட்ட காட்சியை அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். பாஸ், ஹரிஷ் தீபக்கோட முதலாளியா? எல்லோருக்கும் இந்த ஒரு கேள்விதான் எழுந்தது. நான் இனிமே உன்னோட பாஸ் இல்ல தீபக், என்ன ஹரிஷ்னே கூப்பிடு என்று கூறிய ஹரிஷ் தீபக்கின் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். வாழ்க்கை உண்மையில் அதிசயங்களால் நிறைந்தது. தீபக் உள்ளே வரும்போதே ஹரிஷ் அவனை பார்த்து விட்டான். அவனுக்கு எப்படி ரியாக்ட் செய்வது என்று தெரியவில்லை. அதனால்தான் அவனை நேராக சந்திக்காமல் திரும்பி உட்கார்ந்திருந்தான். ஆனால் கெட்ட எண்ணத்துடன் கார்த்திக் செய்த செயல் இருவரையும் நேருக்கு நேர் பார்க்க வைத்து விட்டது. அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு பெரிய பிளாஷ்பேக் இருந்தது. 7-8 வருடங்களுக்கு முன்பு ஹரிஷ் டீனேஜில் இருந்த பொழுது தீபக்கின் உயிரை காப்பாற்றியிருந்தான். அந்த நேரத்தில் தீபக் இவ்வளவு பெரிய பணக்காரன் எல்லாம் இல்லை. அவனுக்கு சின்ன சின்ன குற்றங்களில் ஈடுபடும் கிரிமினல்களோடு தொடர்பு இருந்ததால் சில எதிரிகளும் உருவாகியிருந்தனர். ஹரிஷ் முதல் முறையாக தீபக்கை பார்த்தபோது சில ரவுடிகள் சேர்ந்து அவனை உயிர் போகும் அளவிற்கு அடித்துக் கொண்டிருந்தனர். எப்பொழுதும் தன்னுடைய 2 பாடிகார்டுகளுடன் வலம் வரும் ஹரிஷ் மட்டும் அப்பொழுது எதேச்சையாக அந்த பக்கம் வரவில்லை என்றால் அன்றைக்கே தீபக் இறந்திருப்பான். இன்றைக்கு இவ்வளவு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலின் ஓனராக அவன் உருவாகி இருக்க மாட்டான். ஹரிஷ் அவன் உயிரை காப்பாற்றிய பிறகு இருவரும் ஃப்ரெண்ட்ஸாக பழகத் தொடங்கியிருந்தனர். அப்பொழுது தீபக் தன்னுடைய பழைய மோசமான வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து புதிதாக ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் அவனிடம் தேவையான பணம் இல்லை. ஹரிஷ் தான் அவனுக்கு லட்சக்கணக்கில் பணம் தந்து உதவினான். அந்த பணத்திற்கு ஈடாக அவன் தீபக்கிடம் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. ஹரிஷின் ஃபேமிலி பேக்ரவுண்டிற்கு அந்த அமௌண்ட் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்றாலும் அதை சும்மா தூக்கி கொடுத்துவிட யாருக்கும் மனம் வந்து விடாது. ஹரிஷ் அதை மிகச் சாதாரணமாக செய்தான். ஹரிஷ் தீபக்கை பார்க்காத இந்த 6-7 வருடங்களில் அவன் அடைந்திருக்கும் உயரம் உண்மையிலேயே ஹரிஷை அதிர்ச்சி அடையச் செய்தது. தீபக் ஹரிஷிடமிருந்து பணம் கிடைத்த பிறகு தன்னுடைய பழைய கெட்ட சகவாசங்கள் அனைத்தையும் கட் பண்ணிவிட்டு வெளியில் வந்தான். முக்கியமாக தன்னுடைய எதிரிகளிடமிருந்து விலகி வாழ்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்த அவன் தனி ஆளாக இங்கே வந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினான். அவனுடைய ஹார்ட் ஒர்க்கின் பலனாக இன்றைக்கு இவ்வளவு பெரிய லக்ஸூரியஸ் ஹோட்டலை கட்டியுள்ளான். தீபக் உண்மையில் இதற்காக ஹரிஷிடம் thanks சொல்ல விரும்பினான். இப்பொழுது இத்தனை வருடங்களுக்கு பிறகு இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நேரில் சந்திக்கின்றனர். ஹரிஷ் அவனுக்காக செய்த அத்தனையையும் யோசித்து பார்த்த தீபக், பழைய பழக்கத்தை மாத்துறது ரொம்ப கஷ்டம் பாஸ் என்றான். அவர்கள் இருவரும் பழைய கதைகளை பேசுவதில் பிஸியாக இருக்க சுற்றியிருந்த அனைவரும் இன்னும் அந்த ஷாக்கில் இருந்து மீள முடியாமல் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தனர். அனுராதா ஃபேமிலியை பொறுத்தவரை ஒன்றுக்கும் உதவாத ஹரிஷை சென்னையின் பவர்ஃபுல்லான ஆட்களில் ஒருவனான தீபக் பாஸ் என்று அழைத்ததே பெரிய அதிர்ச்சிதான். அவர்கள் இருவருக்கும் எப்படி ஒருவரை ஒருவர் தெரிந்திருக்கும் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஓகே தீபக், வெயிட்டர் இங்க கொஞ்சம் கூப்பிட்டேன்னா எங்களோட 2 டேபிள் பில்லான 4 lakhs நான் பே பண்ணிடுறேன். பாக்கெட்டில் இருந்து கார்டை எடுத்த ஹரிஷ் தன்னுடைய ஃப்ரெண்டிடம் கேட்டான்.
அதை கேட்டு வேகமாக மறுத்து தலையாட்டிய தீபக், பாஸ் என்ன பாஸ், உங்ககிட்ட போய் நான் பில் வாங்குவேனா? நீ முதல்ல அந்த கார்டை உள்ள வைங்க என்றான். பின்பு மேனேஜரிடம் திரும்பிய தீபக், இவரோட பில்லை மொத்தமாக லிஸ்ட் பண்ணிருங்க, இன்னைக்கு மட்டும் இல்லை ஃபியூச்சர்ல அவர் என்னைக்கு இந்த ஹோட்டலுக்கு வந்தாலும் எல்லாமே ஃப்ரீ தான், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க என்று உத்தரவிட்டான். தீபக்கையே கொஞ்ச நேரம் உற்று பார்த்த ஹரிஷ் ஏதோ பேசுவதற்காக வாயை திறக்க தீபக் அதை புரிந்து கொண்டான். பாஸ், நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு புரியுது. வேணா இப்படி பண்ணலாமா? உங்களுக்கு நான் 50% டிஸ்கவுண்ட் தரேன், இதை நீங்க கண்டிப்பா வேணாம்னு சொல்லக்கூடாது என்று கேட்க ஹரிஷால் அதற்கு மேல் மறுக்க முடியவில்லை. அவன் அமைதியாக நின்றான். மேனேஜர், இவரோட பில் அமௌண்ட்ல 50% லெஸ் பண்ணி நியூ பில் எடுத்துட்டு வாங்க என்று தீபக் கூற, தீபக் சார், எங்களோட ஹரிஷ் மாப்பிள்ள உங்களோட ஃப்ரெண்டுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எல்லா பில்லையும் சேர்த்து மொத்தமாக கட்டுற பட்சத்தில் எங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்குமா என்று கண்களில் பேராசை மின்ன கேட்டார். தீபக் பாட்டியை பார்த்து அமைதியாக சிரித்தான். எனக்கும் கொடுக்கணும்னு தான் ஆசை அனுராதா மேடம், ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்களோட பேரன் உங்கள் ஃபேமிலிக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர்றது? நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட பில்லை தனியாக பே பண்ணி தான் ஆகணும் என்று அந்த ஃபேமிலி என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து கூறினான் தீபக். அதை கேட்டு அனுராதாவின் முகம் உறைந்தது. தீபக் அவர்களுக்கு டிஸ்கவுண்ட் தரப்போவதில்லை என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. இந்த கார்த்திக் இன்னைக்கு எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டான். முதல் முறையாக கார்த்திக்கை வெறுப்பாக பார்த்தார் அனுராதா. பாட்டியின் கோபத்தை உணர்ந்த கார்த்திக் தலையை குனிந்தான். ஹரிஷ் மேனேஜர் கொண்டு வந்த பில்லை வாங்கி பார்த்தான். டிஸ்கவுண்டிற்கு பிறகு அது 2 lakhs இருந்தது. அதை எட்டி பார்த்த கார்த்திக், ஹரிஷ், 2 டேபிள் பில்லையும் கட்டுறேன்னு இவ்வளோ நேரம் என்னமோ சொன்ன, ரொம்ப ஓவரா சீன் போட்ட, இப்போ மாட்டிக்கிட்டியா? இப்போ இவ்வளோ காசுக்கு நீ எங்கே போவ? இந்த பில்லை நீ எப்படி பே பண்ற நானும் பார்க்குறேன் என்று நக்கலாக கூறினான். தீபக் ஹரிஷிற்கு மட்டும் 50% டிஸ்கவுண்ட் கொடுத்து விட்டு அவனுக்கு தர மறுத்தது கார்த்திக்கிற்கு வயிற்றெரிச்சலை கிளப்பிவிட்டு இருந்தது. அந்த காண்டை ஹரிஷின் மீது காட்டினான். பின்பு தன் கையில் இருந்த பேங்க் கார்டை அந்த மேனேஜரிடம் கொடுத்தான். ஒரு நிமிஷம் சார் என்று அந்த கார்டை வாங்கி தன்னிடம் இருந்த ஸ்வைப் மிஷினில் தேய்த்தார் மேனேஜர். ஹரிஷின் சாதாரண ATM கார்டை பார்த்த கார்த்திக், எனக்கு தெரிஞ்சு எந்த வேலைக்குமே உருப்படியா போகாத நீ எப்படி இவ்வளோ அமௌண்ட் வச்சிருப்ப? சீன் போடுறதுலேயே ஒரு நியாயம் வேண்டாமா என்றான். கார்த்திக் சொல்றது சரிதான். இப்போ அந்த ஹோட்டல் மேனேஜர் சாரி சார், கார்டில் பேலன்ஸ் பத்தலை அப்படின்னு சொல்லுவார் பாரு, நான் வேணா பெட் கட்டுறேன். பாஸ்வேர்டுக்காக ஹரிஷிடம் மிஷினை நீட்டிய மேனேஜர் அடுத்த சில நொடிகளில் பே செய்யப்பட்டு விட்டதாக அந்த பில்லையும் கார்டையும் thank you sir என்று கூறிக்கொண்டே அவரிடம் கொடுத்தார். என்ன டிரான்சாக்ஷன் முடிஞ்சுதா? இது எப்படி நடந்துச்சு? அங்கிருந்த எல்லோரின் முகங்களிலும் கன்ஃபியூஷன் தெரிந்தது. இவ்வளவு நாள் வீட்டோடு மாப்பிள்ளையாக மட்டும் அவர்களுக்கு அறிமுகமாகியிருந்த ஹரிஷ் இன்றைக்கு ஒரு புரியாத புதிராக தெரிந்தான். சந்தனா ஹரிஷின் சட்டையை பிடித்து இழுத்து, உனக்கு எங்கிருந்து அவ்வளவு பணம் வந்துச்சு? சந்தனா பேபி, அதை பத்தியெல்லாம் நீ ஒரி பண்ணிக்காத. நீ இந்த பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ணன்னு நினைக்கிறேன். ஹரிஷ் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான். சந்தனாவும் அதற்கு மேல் அங்கு சீன் கிரியேட் செய்ய விரும்பவில்லை. இப்போது அவளுக்கு அங்கு நடந்ததை பற்றி என்ன நினைப்பது என்று கூட தெரியவில்லை. ஒரு நிமிடம் யோசித்த ஹரிஷ் சந்தனாவிடம் திரும்பி, எனக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நீங்க எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீ அத்தையை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிரு, நான் சீக்கிரமே வந்துடுவேன், அப்புறம் காரை பார்த்து பொறுமையா டிரைவ் பண்ணு என்றான் ஹரிஷ். சந்தனா தீபக்கையும் ஹரிஷையும் மாறி மாறி பார்த்துவிட்டு சரி என்று தலையசைத்தாள். அவள் தன் அம்மாவுடன் அங்கிருந்து கிளம்பினாள். அனுராதா ஃபேமிலி வேறு வழியில்லாமல் தங்களுக்கான பில்லை கட்டிவிட்டு ஒவ்வொருவராக அங்கிருந்து கிளம்பினார்கள்.
கடைசியாக ஹரிஷும் தீபக்கும் தனியாக ஒரு காரில் ஏற தீபக் அந்த காரை டிரைவ் செய்தான். பாஸ், நீங்கள் லாஸ்ட் 2 இயர்ஸாக சென்னையில் தான் இருக்கீங்களா என்று தீபக் கேட்க ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் ஆம் என்று தலையசைத்தவன், தீபக் நீ ரொம்ப வருஷமா இங்கே தான் இருக்கான்னு எனக்கு தெரியாது என்ற ஹரிஷ், சரி இப்போ நீ என்னை எங்கே கடத்திட்டு போற என்று கேட்டான். ஒரு சர்ப்ரைஸான பிளேஸுக்கு, ஒரு சர்ப்ரைஸான ஆளை பார்க்க போறோம் என்றான் தீபக். அவன் யாரை பற்றி பேசுகிறான் என்று புரியாமல் முழித்தான் ஹரிஷ். சரி இப்போ நீ என்னை எங்கே கடத்திட்டு போற என்று கேட்டான். ஒரு சர்ப்ரைஸான பிளேஸுக்கு, ஒரு சர்ப்ரைஸான ஆளை பார்க்க போறோம் என்றான் தீபக். அவன் யாரை பற்றி பேசுகிறான் என்று புரியாமல் முழித்தான் ஹரிஷ். ஹரிஷ் யார் என்று யோசிக்க தீபக் தொடர்ந்து பேசினான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களும் என்ன மாதிரியே உங்களை தேடிட்டு இருக்காங்கன்னு எதேச்சியாக கண்டுபிடிச்சேன். இப்போ நான் உங்களை ஹோட்டலில் பார்த்தேன்னு சொன்ன உடனேயே அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணோம் என சந்தோஷமாக கூற அதை கேட்டு சிரித்த ஹரிஷ், நீ இவ்வளோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு சொந்தக்காரனாக இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை நம்புனது வீண் போகலை என்று உற்சாகமாக கூற, அது சரி, புதுசாக எங்கேயாவது போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அது எனக்கு நல்ல ஐடியாவாக தோணுச்சு. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே இருந்தான். அதான் நீங்கள் கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு தைரியமாக கிளம்பி வந்துட்டேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அப்புறம் எப்படியோ சமாளிச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்ன நினச்சி பெருமைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் என்றார். கண்டிப்பா என்று ஹரிஷ் சொல்ல இன்னும் கொஞ்ச தூரம் சென்ற தீபக் ஒரு பெரிய ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் முன்னால் காரை நிறுத்தினான். காரில் இருந்து இறங்கிய ஹரிஷ் அங்கிருந்த போர்டை அண்ணாந்து பார்க்க ஐரா இன்டர்நேஷனல் கம்பெனி என்று தங்க நிறத்தில் பெயர் மின்னியது. ஐரா தனக்குள் சொல்லிய ஹரிஷ் ஒரு நொடி மூளைக்குள் மின்னலடிக்க தீபக்கை திரும்பி பார்த்து, நிஜமாவா, அவளா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அச்சோ, இந்த போர்டு விஷயத்தை மறந்துட்டேனே, இப்ப பாருங்க ஈஸியா கண்டுபிடிச்சிட்டீங்க என்று வருத்தப்பட்ட தீபக், சரி பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட வச்சிருக்கோம் என்றான். அதை கேட்டு ஹரிஷ் புருவத்தை உயர்த்த, பாஸ் அதை கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், என்னன்னு நீங்களே உள்ள வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்று கூறிவிட்டு அவன் உள்ளே செல்ல ஒரு பெரிய சிரிப்புடன் ஹரிஷும் அவனை பின்தொடர்ந்தான். அந்த ஆபீஸ் கட்டிடம் மிகவும் ரசனையுடன் வடிவமைக்கப்பட்டிருந்தது. மெயின் ஹாலிற்குள் சென்றவுடன் அவர்கள் இருவரையும் புன்னகையுடன் வரவேற்ற ஒரு பெண், தீபக் சார், பிரசிடென்ட் மேடம் உங்களுக்காக ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று கூற தீபக் ஹரிஷை அழைத்து கொண்டு லிப்டில் ஏறினான். அப்போது ஹரிஷ் ஐராவை முதல் முறையாக சந்தித்த நாளை பற்றி நினைத்து பார்த்தான். ஒரு கட்டத்தில் அவள் சொந்த தொழில் தொடங்க விரும்புகிறாள் என்பதை அறிந்து கொண்ட ஹரிஷ் தீபக்கிற்கு உதவியது போல அவளுக்கும் உதவ நினைத்தான். அவளுடைய பிசினஸ் டேலண்டை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியாது என்றாலும் அவளுடைய நேர்மையை பற்றியும் ஹார்ட் ஒர்க் பற்றியும் ஹரிஷுக்கு நன்றாகவே தெரியும். என்ன பாஸ், பிளாஷ்பேக்ல மூழ்கிட்டீங்களா? ஹரிஷ் எதுவுமே பேசாமல் வருவதை பார்த்து தீபக் கேட்டான். ஆமா சொன்ன ஹரிஷ் கியூட்டாக சிரித்தான். இந்த சிரிப்பு தான் பாஸ் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தீபக் ஃபீலிங்குடன் கூற ஹரிஷ் விளையாட்டாக அவனுடைய தோளில் அடித்தான். இங்க இருக்கிறது எல்லாமே நியூ ப்ராடக்ட்ஸ், இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போகும்போது வேணா உங்க ஒய்ஃபுக்கு எடுத்துட்டு போங்க பாஸ், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தீபக் சொல்ல ஹரிஷ் அப்பொழுதுதான் சுற்றிலும் பார்த்தான். அந்த ஃப்ளோர் மொத்தமும் ஸ்கின் கேர் மற்றும் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இடம் பிடித்திருந்தது. பாஸ், நீங்க இங்கே ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன் தீபக் சொல்ல புரிந்து கொண்ட ஹரிஷ் சம்மதமாக தலையசைத்தான். இவ்வளோ பில்டப் கொடுக்குற அளவுக்கு அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க?
சரி, எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியுதான போகுது, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் நினைத்தவன் தோளை குலுக்கிவிட்டு அங்கிருந்த பொருட்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். ஹே ஹரீஷ், நீ இங்க என்ன பண்ற? அவனுக்கு பழக்கமான ஒரு வாய்ஸ் கீச் கீச் என்று கேட்க ஹரிஷ் திடுக்கிட்டு திரும்பினான். அவன் கெஸ் பண்ணியது போலவே அங்கு நின்று கொண்டிருந்தது சந்தனாவின் க்ளோஸ் ஃப்ரெண்ட் தர்ஷினி தான். ஆஹா, இந்த அரலூசி இங்க என்ன பண்ணுது? ஐயோ, சும்மாவே ஓட்டவையாச்சே, போய் போய் இவ கண்ணிலையா படணும் என்று மனதிற்குள் நினைத்தவன் வெளியில் அவளை பார்த்து பேருக்கு சிரித்து வைத்தான். ஹாய் தர்ஷினி, நீங்க இங்க என்று ஃபார்மாலிட்டிக்கு அவன் கேட்க, அந்த கேள்வியை நான் கேட்கணும், ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் இங்கே தான் டிபார்ட்மெண்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. நேற்று தான் அவருக்கு ரீஜனல் மேனேஜராக ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க தர்ஷினி பெருமையாக கூறினாள். சரி, அதுக்கும் நீ இங்கே வந்ததுக்கும் என்ன சம்பந்தம்? ஓ, உன்னோட ஹஸ்பண்டை பார்க்க வந்தியா? அவர் மேலே அவ்வளோ பாசமா உனக்கு? ஹரிஷ் கிண்டலாக கேட்டான். அதை கேட்டு தர்ஷினியின் முகம் சிவந்தது. அவள் இங்கு வந்ததற்கு காரணமே ஹஸ்பண்டிற்கு கிடைத்த ப்ரமோஷனை சாக்காக வைத்து இங்கு டிஸ்பிளேயில் வைத்திருக்கும் நியூ ப்ராடக்ட்ஸை பார்த்துவிட்டு அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கொண்டு போகலாம் என்பதுதான். ஹரிஷை இங்கு பார்ப்போம் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுடைய ஃபேஸ் ரியாக்ஷனை வைத்தே எதற்காக வந்திருக்கிறாள் என்பதை கெஸ் செய்த ஹரிஷ், ஓ மேடம், ஹஸ்பண்ட் பேரை சொல்லி இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸை ஓசியில் தள்ளிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா? நம்ம வீட்டுக்கு வந்தால் மட்டும் பெரிய ராயல் ஃபேமிலி, கால் தரையிலேயே படாது அப்படிங்கிற மாதிரி கலர் கலராக ரீல் விடுறது, பத்தாவதுக்கு போகிற போக்கில் நம்ம டார்லிங் மனசையும் சேர்த்து குழப்பி விட்டுட்டு போகிறது, வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்மளை என்ன டார்ச்சர் பண்ணுறா, இவளை ஏதாச்சும் செய்யணுமே என்று யோசித்தான். அதற்குள் அவனை மேலும் கீழுமாக பார்த்த தர்ஷினி, ஆமா ஹரிஷ், இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லின்னு உனக்கு தெரியாதா? இதெல்லாம் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கா? அப்படி உங்ககிட்ட காசு இல்லாட்டி முதல்ல இங்கேருந்து வெளியே போயிடு, அப்புறம் தேவையில்லாமல் இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி ஆகிடும் என்று கதவை கை காட்டி வேகமாக கூறினாள். அதை கேட்ட ஹரிஷ் சிரித்துக்கொண்டே, என்னால் இதெல்லாம் வாங்க முடியுமா இல்லையாங்கிறத பற்றி நீ ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உன்னோட ஹஸ்பண்ட் இங்கே மேனேஜர் தானே, ஓனர் ஒன்றும் இல்லையே? கேலியாக ஹரிஷ் கேட்கவும் தர்ஷினியின் முகம் சுருங்கியது. இப்போதான் பார்க்க அழகாக இருக்க, அன்னைக்கு இதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே ஓடிட்டியே. அப்போது லேசான வழுக்கை தலையுடன் இருந்த ஒருவன் அங்கு வந்தான். டியர், என்னாச்சு? யார் இது? ஏன் உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்று அவன் கேட்டதிலிருந்தே அது தர்ஷினியின் ஹஸ்பண்ட் என்று தெரிந்தது. சைலண்டாக அவரை பார்த்த ஹரிஷ் தர்ஷினியையும் திரும்பி பார்த்தான். அதற்குள் தர்ஷினி ஹரிஷை கை காட்டி, டார்லிங், இவர் என்னோட ஃப்ரெண்டு சந்தனாவோட ஹஸ்பண்ட், தேவையில்லாம என்கிட்ட ரூடா நடந்துக்கிறாரு, நீங்களே என்னன்னு கேளுங்க என்று செல்லமாக சினுங்கிக் கொண்டே கூறினாள். அதை பார்த்து ஹரிஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. தர்ஷினியின் ஹஸ்பண்ட் பெயர் விஷால். அவன் கொஞ்சம் முரட்டுத்தனமானவன் மற்றும் ஷார்ட் டெம்பர் குணம் கொண்டவன். தர்ஷினி சொன்னதை கேட்டு உடனடியாக கோவப்பட்ட அவன் ஹரிஷை முறைத்தான். டேய், எதுக்கு என் ஒய்ஃப் கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ற?
ஆமா, இங்கே உனக்கு என்ன வேலை? முதல்ல உன்னையெல்லாம் யார் இங்கே அலோவ் பண்ணது? நீ ஏன் வெளியே போறியா இல்லை வாட்ச்மேனை கூப்பிடவா என்று கடுகடுப்பாக கேட்டான். ஹரிஷ் அவர்கள் இருவரையும் நம்ப முடியாமல் பார்த்தான். நல்ல ஜாடிக்கேத்த மூடிதான், சரியான அவசர குடுக்கைங்களா இருக்கும் போலயே. இவ தான் லூசுன்னு நினைச்சா ஹஸ்பண்ட் அதுக்கு மேலே இருக்கான் மனதிற்குள் நினைத்த ஹரிஷ் அவர்களை அமைதியாக பார்த்தான். இதில் நான் எதுவும் பண்ணலை. உங்கள் ஒய்ஃப் என்னால் செய்ய முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை நான் முடிச்சு காமிச்சிட்டேன். அதை பற்றி தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணது தர்ஷினி தான். அதைத்தான் நான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். That's all. Harish அலட்சியமாக கூற விஷாலின் முகம் கோபத்தில் கொதித்தது. என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே என் ஒய்ஃபை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவ என்றவன் ஹரிஷின் சட்டையை பிடித்து அவனை அடிக்க போனான். Stop it! சிங்கத்தின் உருமல் போன்ற ஒரு கர்ஜனை அந்த ஃப்ளோர் முழுவதும் எதிரொலிக்க தீபக் வேகமாக ஓடிவர அவனுக்கு பின்னால் ஐரா வந்து கொண்டிருந்தாள். Hello Deepak sir and president ma'am, what a surprise என்று பேச முடியாமல் விஷால் தடுமாறினான். தீபக்கின் முகத்தில் கொழுந்துவிட்டு எரிந்த தீ அவனை சுட்டு பொசுக்குவது போல உணர்ந்தான். அதை நினைத்து விஷாலுக்கு வேர்த்து ஊற்றத் தொடங்கியது. அம்மா, யார் நீ? எதுக்காக இவர் மேல கை வச்ச என்று கோபத்துடன் கேட்டான் தீபக். அதை கேட்டு பதட்டமான விஷால், இல்லை இல்லை சார், நான் எதுவும் பண்ணல. இவர் தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாரு. நான் சும்மா பயமுறுத்த தான் மேலே கை வச்சேன். என் பேர் விஷால். நேற்று தான் ரீஜனல் மேனேஜராக ப்ரொமோஷன் கிடச்சிது. கண்டிப்பாக இவரை காயப்படுத்துறது என்னோட நோக்கம் இல்லை. இவர் தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போவே யாரையாவது கூப்பிட்டு இவரை வெளியே அனுப்ப சொல்கிறேன் என்றான். இப்போது கூட ஹரிஷ் தீபக்கிற்கு தெரிந்தவனாய் இருப்பான் என்று அவன் யோசிக்கவில்லை. தீபக் அவனுடைய பிரசிடென்ட் மேடத்துடன் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவன் என்று விஷாலுக்கு தெரியும். ஐரா, இதுக்கு நான் பதில் சொல்றதை விட நீ சொல்றதான் கரெக்டாக இருக்கும் தீபக் கூற அவனுக்கு பின்னால் கம்பீரமாக நின்றிருந்த ஐரா விஷாலை பார்த்தாள். இவ்வளவு நாள் அவள் கஷ்டப்பட்டு தேடிய ஹரிஷ் இப்பொழுது அவளுடைய கம்பெனிக்கு வந்திருக்கும் போது அங்கு வேலை செய்யும் ஒருவன் அவன் மீது கை வைத்ததை ஐராவால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இப்பவே ஆஃபீஸுக்கு போய் நீயே ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துரு. இனிமே உன்னை அந்த பில்டிங்லேயே பார்க்கக்கூடாது. வில்லில் இருந்து புறப்படும் கூர்மையான அம்பு போல ஷார்ப்பாக வந்து விழுந்தது ஐராவின் வார்த்தைகள். விஷாலும் தர்ஷினியும் அவர்கள் நிற்கும் இடத்தில் மட்டும் நிலநடுக்கம் வந்ததைப் போல ஆடி போயிருந்தனர். அதன் பிறகு விஷாலை கண்டுகொள்ளாத ஐரா சிரித்த முகத்துடன் ஹரிஷை நெருங்கினாள். ஹரீஷ், ஒரு வழியா உன்னை பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம் என்று கூறிக்கொண்டே கை குலுக்கினாள். அவளை பார்த்து பெரிதாக சிரித்த ஹரீஷ், என்ன ஐரா சடனா ஓவர் ஃபார்மாலிட்டிஸை மெயின்டைன் பண்ற? என்னை பார்த்த உடனே அப்படியே ஓடி வந்து கட்டுப்பிடிப்பா நினைச்சேன், அவ்வளோதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா என்று கேட்க, சரி போனது போகட்டும், நீ என் கூட வா, நாங்கள் உனக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம். ஐரா ஹரிஷுடைய கையை பிடித்து இழுத்தாள். எப்பா சாமிகளா, அங்கிருந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எதைத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் கண்ணில் தான் காட்டுங்களேன் ஹரிஷ் உற்சாகமாக கூறினான். தர்ஷினியும் விஷாலும் நிற்பதை ஒரு பொருட்டாக கூட நினைக்காமல் மூவரும் தங்களுக்குள் பேசி சிரிப்பதை தன் முட்டை கண்களை விரித்து பார்த்தபடி சிலையாக நின்றாள் தர்ஷினி. ஹரிஷ் தன்னுடைய கம்பெனி முதலாளி மற்றும் தீபக் இருவருக்குமே இவ்வளவு க்ளோஸ் ஆனவன் என்று தெரிந்திருந்தால் விஷால் அவனுடன் வம்பிற்கே போயிருக்க மாட்டான். தர்ஷினி அவனை விடவும் அதிர்ச்சியில் இருந்தாள். இதுவரை ரொம்ப மட்டமாக அவள் நினைத்திருந்த ஹரிஷுக்கு இவ்வளவு பெரிய இடத்திலெல்லாம் பழக்கம் இருக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஹரிஷ் ப்ளீஸ் சாரிங்க, இது எல்லாமே என்னோட தப்பு தான். நீங்கள் எனக்கு என்ன வேணாலும் பனிஷ்மெண்ட் கொடுங்க, ஆனால் ப்ளீஸ் என் ஹஸ்பண்டை மட்டும் வேலையிலிருந்து தூக்க வேண்டான்னு மேடம் கிட்ட சொல்லுங்கள். அவங்க தான் இவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்குறாங்கல்ல, இப்போ திடீர்னு புதுசாக ஒரு ஆளை இந்த வேலைக்கு கொண்டு வரதும் கஷ்டம். நாம் வேணால் இப்படி பண்ணலாமா? இவரை அவரோட பழைய பொசிஷன்லேயே கண்டினியூ பண்ண சொல்லுவோம். அங்கே இந்த மாதிரி இல்லாமல் டீசெண்டாக நடந்துக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் ப்ரொமோஷனை பற்றி யோசிக்கலாம் என்று ஐராவை பார்த்து கூறினான். ஐராவிற்கும் அவன் சொன்னது சரி என்றுதான் பட்டது. என்ன விஷால், ஹரி சொன்னது கேட்டுச்சுல? உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பழைய பொசிஷன்லேயே கண்டினியூ பண்ணலாம், அப்படி இல்லாட்டி the door is open, நீங்கள் தாராளமாக வெளியே போகலாம். ஐரா கூற விஷாலுக்கு தன்னுடைய வேலை போகவில்லை என்பதே நிம்மதியாக இருந்தது. ஐயோ மேடம், இது போதும், கண்டிப்பாக இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். Thanks madam, thank you sir. Vishal பதட்டத்தில் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான். தர்ஷினியும் வேகமாக முன்னால் வந்து, thank you so much Harish, இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன் என்றாள். அவளின் முகத்தில் நன்றி உணர்ச்சி தெரிந்தது. ஹரிஷ், நாம போலாமா? ஐரா கேட்க, எஸ் போலாமே பதில் சொன்ன ஹரிஷ் அவர்களுடன் சேர்ந்து வெளியே சென்றான். அவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு கேங்ஸ்டர் பாஸை போல கம்பீரமாக நடந்து செல்லும் ஹரிஷை பார்த்த தர்ஷினிக்கு வீட்டில் ஒரு பழைய டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு பாத்திரம் கழுவும் ஹரிஷின் தோற்றம் வந்து போனது. இரண்டிற்கும் எவரெஸ்ட் ஹைட் அளவிற்கு வித்தியாசம் இருந்தது. அவளுக்கு தன்னுடைய கண்களையே நம்ப முடியவில்லை. உண்மையிலேயே யாருவ? தர்ஷினியின் மனதில் கேள்வி எழுந்தது. அப்படியே எதேச்சையாக திரும்பி கணவனை பார்த்த தர்ஷினி அவளை எரிப்பது போல் முறைத்து பார்த்தவனை கண்டு பயந்து போய் தலையை குனிந்து கொண்டாள். கொஞ்சம் விட்டிருந்தா உன்னால என் வேலையே போயிருக்கும். அவர் யாருன்னு ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல என்று பல்லை கடித்த விஷால் அவளை அங்கேயே விட்டுவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் சென்று விட்டான். தர்ஷினியின் முகம் அவமானத்தால் சிவந்தது. ச்சே, என்னோட அவசர புத்தியால இந்நேரம் அவருக்கு வேலையே போயிருக்கும். நல்ல வேளை இவ்வளோ நாள் நான் அவமானப்படுத்தினதையெல்லாம் மனசுல வச்சுக்காம ஹரிஷ் பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாரு. நினைத்தவளின் கண்கள் கலங்கியது. ஹாய் பாஸ், இவ்வளோ நாள் எங்கள் கண்ணில் கூட படாமல் கண்ணாமூச்சி ஆடிட்டீங்கல்ல என்று அதில் ஒருவன் கேட்க, அமைதியாக இருந்த மற்றொருவனின் கண்களில் இவ்வளவு நாள் கழித்து ஹரிஷை பார்த்த சந்தோஷம் வெளிப்படையாக தெரிந்தது. ராபர்ட், பிரசன்னா, நீங்களா? ஆச்சரியத்துடன் கண்களை விரித்த ஹரிஷின் வாய்ஸில் ஒரு உற்சாக துள்ளல் இருந்தது. அதே போன்று ஹரிஷின் முகத்திலும் 1000 வாட்ஸ் பல்பின் வெளிச்சம் பிரகாசமாக தெரிந்தது. என்ன பாஸ், எங்களோட சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு? தீபக் கேட்க ஹரிஷால் அதற்கு பதில் கூட சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு சந்தோஷமாக இருந்தான். ராபர்ட், பிரசன்னா இருவரும் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆபீசர்களாக இருந்தவர்கள். ஒரு சூழ்நிலையால் அங்கிருந்து வெளியே வந்தவர்கள். ஹரிஷின் பாடிகார்ட்ஸாகவும் அவனுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுத்தரும் குருவாகவும் மாறினார்கள். ஒரு நாள் ராபர்ட்டின் அம்மாவிற்கு கேன்சர் இருப்பதாக தெரியவர ஹரிஷ் தான் அவர்களின் குடும்பத்திற்கு தூணாக இருந்து தாங்கிக் கொண்டான். ஆக மொத்தத்தில் அங்கிருந்த 4 பேரின் தலையெழுத்தையும் ஹரிஷ் மாற்றி அமைத்திருந்தார். எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த போது திடுதிப்பென்று ஒரு நாள் எந்த தடயமும் இல்லாமல் ஹரிஷ் தொலைந்து போயிருக்க அவர்கள் 4 பேரும் அவனை தீவிரமாக தேடத் தொடங்கினார்கள். அப்படித்தான் அவர்கள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அறிமுகமானார்கள். பாஸ், ஏன் பாஸ் இப்படி பண்ணீங்க? உங்க வீட்டில இருந்து உங்களை வெளியே அனுப்புனா எங்ககிட்ட கூட சொல்லாம காணாம போயிருவீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடணும்னு தெரியுமா? பட் உங்களை பத்தின ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. சோஷியல் மீடியால இருந்த அக்கௌண்ட்ஸை கூட டெலிட் பண்ணிட்டு காத்துல கரைஞ்ச மாதிரி மாயமா மறைஞ்சிட்டீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா? ராபர்ட் கேட்க ஹரிஷ் சங்கடத்துடன் அவர்களை பார்த்தான். இல்ல ராபர்ட், அவரோட நேமை யூஸ் பண்ணாம என்னோட பழைய ஐடென்டிட்டி இல்லாம சுயமா வாழ போறேன்னு தாத்தா கிட்ட சவால் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் எப்படி உங்களை கூட்டிட்டு போக முடியும்? உங்ககிட்ட வந்து உண்மையை சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. என்ன ஆனாலும் என் கூட தான் வரணும்னு அடம் பிடிப்பீங்க. அதான் உங்ககிட்ட கூட சொல்லாம இங்கே வந்துட்டேன் என்றான். சரி, என்னை பத்தி விடுங்க, அதெல்லாம் பெரிய கதை, இன்னொரு நாளைக்கு பொறுமையா சொல்றேன். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.